இன்றைக்கி நம்மளுடைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 வாலட்டைலாக இருந்துச்சு. எனக்கு கிட்டத்தட்ட காலையில் ஓப்பன் ஆகும்போது நெகட்டிவ்ல இருந்துச்சு. 40, 60, 70 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நெகட்டிவ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டு திரும்ப ஒரு 50 பாயிண்ட்ஸ் வரைக்கும் பாசிட்டிவ். திரும்ப வந்து இப்போ முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு.
மார்க்கெட்டை பற்றின முக்கியமான நியூஸஸ் எல்லாம் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம்.
நீங்கள் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வாலட்டில் அதிகமாக இருந்துச்சு. யாரால F1O பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருமே நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருப்பாங்க. ஏன்னா காலில் போடுறதால, புட்டில் போகிறதா, எந்த பக்கம் நம்ம பை போகிறதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருந்திருப்பாங்க. ஏன்னா காலையில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். பட் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்ப மாறி திரும்ப மாறி திரும்ப மாறின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லாருக்குமே ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு பதற்றத்தையும் ஒரு பயத்தையும் வந்து நீங்கள் மார்க்கெட் கொடுத்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் என்னென்ன மேஜர் நியூஸ்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்றது அடுத்து பார்க்கலாம். எல்என்டி லார்சன் டியூபரோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமான ஒரு கான்ட்ராக்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. அவங்களுடைய பைப் லைனில் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடிக்கான ஆர்டர்ஸ் இருக்குது அவங்க அடுத்தடுத்து பண்ண போகிறதுக்கு. ஏன்னா அவங்க வந்து பயங்கரமான கான்ட்ராக்ட்ஸ் வந்துட்டே இருக்குது. ஏன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாமல் கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கரங்களை வந்து அவங்க நல்லா விரிவுபடுத்திட்டே இருக்காங்க. ஏன்னா கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயும் சரி மிடில் ஈஸ்ட்லேயும் சரி பயங்கரமான ஒரு இது கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைமில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அவங்க பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அது என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய பிரதேஷில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் கட்டுறதுக்கான ஒரு ப்ராஜெக்டையும் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க அடுத்து மியூசியம் கட்ட போகிறாங்க மத்திய பிரதேஷ்லன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுடைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4100 4200 வரைக்கும் போச்சு. இப்போ ஒரு 3 மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 3450 3500 ரூபாய் இருந்தாங்க. அப்போ அந்த ஃபிஸ்கல் இயர் 2026க்கான Q1 results வந்த பின்னாடி அது வந்து 3800 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த Q2 ரிசல்ட்ஸ்லாம் வந்து பின்னாடி 4200 4100 அப்படின்ற லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. லார்சன் டியூபரை பற்றி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை பற்றி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கிளியராக இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எல்என்டி பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ரீசெண்டாக இவங்க வந்து இந்த நியூக்ளியர் ப்ராஜெக்ட்ஸையும் வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மள அந்த கல்பாக்கம் கூடன்குளம் இருக்குல்ல நம்ம தமிழ்நாட்டில் கூட அந்த அணு உலைகள் அதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீ ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது. இவங்க வந்து எந்த ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்தாலுமே நல்லா சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து எல்என்டின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோடு கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறாங்க, நிறைய விஷயம் பண்ணிட்டே இருக்காங்க. இவங்களுடைய பைப் லைனில் பயங்கரமான ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு க்ரோத் கொடுக்கும். அதில் வந்து மாற்று கருத்து வேணாம். சப்போஸ் இதை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கேன் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக சொல்கிறோம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து நல்ல ஒரு இது கொடுக்கும். அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து அதுலேருந்து எக்ஸிட் ஆயிடாதீங்க. ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணிட்டே இருங்க. பட் இப்போ புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்களுக்கு அது கொஞ்சம் வேல்யூவேஷன் ஸ்பீக்கில் தான் இருக்குது. பட் கரெக்டாகுமா தான் நானும் பார்த்துட்டே இருக்கேன். கொஞ்சம் அதிகமாக அக்குமுலேட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிடைக்க மாட்டே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்மளுடைய ரயில்வே செக்டரில் டிட்டாகர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதாவது ஆர்விஎன்எல், இர்கான், Titagarh, அதுக்கப்புறமா வந்து IRCTC இவங்கெல்லாம் தான் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் நம்மளுடைய ரயில்வே செக்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிட்டாகருக்கு வந்து இப்போது 275 கோடிக்கான ஆர்டர் வந்து இந்தியன் ரயில்வேஸ் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்களாம். 62 ரயிலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ட்ரைனிங் சப்போர்ட் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிட்டாகரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கரெக்டாக நம்ம சொல்லணும்னா ஒரு 55 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது எனக்கு நல்ல ஒரு வேல்யூவேஷன்ஸ் இருந்தாங்க. ஒரு 910 915 ரூபான்னு இருந்தாங்க ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 770 780ன்றாங்க. இதுதான் வந்து அவங்களோட கரெக்டான ரேஞ்ச், இதுதான் வந்து அவங்களோட நார்மல் லெவல். பட் ஆனால் 900லாம் போட்டப்போ எல்லாருமே அதுக்கப்புறம் ஒரு சிலர்லாம் வாங்கினாங்க, ஐயோ ரயில்வே செக்டர் தான் பயங்கரமாக ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதே டைமில் தான் வந்து ஆர்விஎன்எல் இருக்கான்னு அந்த எல்லாமே ஏற்றிருந்தாங்க அந்த சமயத்தில். ஏன்னா ஆர்விஎன்எல்லும் வந்துன்னா அப்போ அந்த சமயத்தில் ஒரு 185 186 அந்த ரேஞ்சு கொண்டு போனாங்க. இருக்கானும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக்கு கொண்டு போனாங்க அந்த டைமில். ஸோ எல்லாருமே என்ன நினச்சோன்னா ஐயோ நம்ம வாங்கணும்னு நினச்சுமே மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் புலம்பிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அப்பயும் நம்ம சொன்னதுன்னா கரெக்டாகும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ ஆயிருக்கு. இப்போ Titagarh பொறுத்த வரைக்கும் இப்போ 53ன்ற ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸில் இருக்காங்க. இவங்களுடைய normal price to earning ratios வந்து நார்மலாக மற்ற நம்ம 3 இயர்ஸ் இல்லை 5 இயர்ஸ் ஆவரேஜ் வச்சு பார்க்கும்போது ஒரு 35லேருந்து 40க்குள்ளே இருந்தாங்கன்னா இவங்க ஓகேவாக இருப்பாங்க. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் 53ன்றதுனால கொஞ்சம் வேல்யூவேஷன்ஸ் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் கூட நம்ம இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் டைம் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்னு பார்க்கும்போது ஓகே. பட் இப்போதைக்கு ஒரு 1 இயர் 2 இயர் இல்லை வந்து நான் கரெக்டாக அந்த வேல்யூவேஷன் தான் பார்த்து இது பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் Titagarh பொறுத்த வரைக்கும். அதாவது இப்போ ஆர்விஎன்எல் இருக்கான்னு இருக்கட்டும், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரீமியமான ஒரு வேல்யூவேஷன்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல் 56ன்னு இருக்காங்க. இர்கானும் வந்து பார்த்தீங்கன்னா 23.5 இருக்காங்க. இர்கான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நார்மலாக 5 இயர்ஸ் நம்ம ஆவரேஜ் எடுத்து ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 12, 8 அப்புறமா 10, 15 அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 23ல் இருக்காங்க. ஏன்னா இப்போ அப்கமிங்கில் நிறையா அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, அது மாதிரிலாம் நிறையா இருக்கனால வந்து ஓகே அவங்க வந்து இப்போ கொஞ்சம் அவங்களுடைய இது வந்து ஏறிடுச்சு அப்படின்னு நம்ம சொன்னாலும், பட் ஆனால் எல்லா ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன லெவலில் வந்து அக்குமுலேட் பண்ணுறோம் அப்படின்னா ஓகே. பட் ஆனால் பெரிய லெவலுக்கு இதுக்குள்ளே போயிட வேண்டாம் இந்த டைமில். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஹாட் நியூஸ் என்னென்னா வேதாந்தாவுடைய டிமெர்ஜர். வேதாந்தா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுடைய சேர்மன் அனில் அகர்வால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்போ யார் யாரெல்லாம் வேதாந்தாவுடைய ஷேர்ஸை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5 ஷேர்ஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றாங்க. எப்படி 5 ஷேர்ஸ் கிடைக்கும்னா என்டையராக வந்து வேதாந்தான்றதே வந்து பிரிக்கிறது, 5 சப் கேட்டகரியாக பிரிக்கிறது. என்னென்னு சொல்லிட்டுனா வேதாந்தா பவர்னு சொல்லிட்டு தனி, வேதாந்தாவுடைய அலுமினியம் தனி, வேதாந்தாவுடைய ஜிங்க் தனி, அவங்களுடைய ஆயில் அண்ட் கேஸ் அது தனி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐரன் அண்டு ஸ்டீல் ஹோர் அது வந்து பார்த்தீங்கன்னா தனியான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வேதாந்தான்ற ஒரு காங்க்ளாமெட்ருக்குள்ளே எல்லாமே இருக்குது, மைனிங் இருக்குது, ஆயில் இருக்குது, பவர் இருக்குது, எல்லாமே கலந்த ஒரு கலவையாக இருக்கா வேதாந்தா. இப்போ வந்து அவங்க ரொம்ப நாளாக வந்து நேஷனல் ட்ரிபுனலில் வந்து இது பண்ணிட்டே இருக்காங்க, நாங்கள் வந்து டிமெர்ஜர் பண்ணோம்னு சொல்லிட்டு. அதுக்கான அப்ரூவல் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் கிடச்சிருச்சு. ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா மார்ச் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் நிறைய ப்ராசஸ் நடக்கும். நெக்ஸ்ட் இது எப்படி பிரிக்கலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய ஒரு சில ஏன்னா ஃபினான்ஷியலாக எப்படி கரெக்டாக எந்த மாதிரி வச்சு பிரிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அது வந்து டிமெர்ஜர் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் வரைக்கும் டைம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில ரிப்போர்ட்ஸ் சொல்லுது. ஸோ அப்படி பார்க்கும்போது வேதாந்தா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாரெல்லாம் அதோடைய ஷேர் ஹோல்டர்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து 5 ஷேர்ஸ் கிடைக்கும். 5 ஷேர்ஸ்னால் எல்லா இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 1 1 1 1 சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன் இது மாதிரி பண்ணுறாங்கன்னா, ஜஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா ஒன்றா இருக்கிறனால வந்து பெருசாக வந்து அது இது பண்ண முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல. இப்போ நாங்கள் வந்து தனித்தனியாக பிரிச்சிட்டுக்கு அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நல்ல நல்ல புது புது ஆளுங்களை போட்டு நல்லா அந்த கம்பெனி வந்து தனி ஒரு இதாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி நல்லா வந்து அதை நல்லா ஒரு ஃபோக்கஸ் கொண்டு வந்து நல்லா அதை வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி பிரிக்கிறது எங்களுக்கு வந்து சாய்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ எப்படி டாடா மோட்டார்ஸ் வந்து கமர்ஷியல் தனியாகவும் பேசஞ்சர்ஸ் தனியாகவும் எப்படி பிரிச்சாங்களோ, கமர்ஷியலெல்லாம் அது பிரிச்சதுக்கப்புறம் பயங்கரமாக ஒரு ரேலி கிட்டத்தட்ட 60% வரைக்கும் ரேலி கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம். ஸோ கமர்ஷியல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பேசஞ்சர் வெஹிக்கிளை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுச்சு, அந்த அளவுக்கு கமர்ஷியல் போயிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் வேதாந்தாலையும் நடக்கும். வேதாந்தா பிரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேதாந்தாவில் எது முக்கியமான ஒரு அவங்க வந்து பணம் கொளிக்கக்கூடிய இல்லை பணம் கொடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கோ அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு க்ரோத்துக்கு போகும். நெக்ஸ்ட்டு இருக்கிற மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் கொஞ்சம் கொஞ்சம் மியூட்டடாக இருக்காங்களோ அவங்க அந்த ஷேரெல்லாம் வந்து கொஞ்சம் அடி வாங்கும். பட் என்ன இருந்தாலும் நம்ம அவங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க பிரிக்கிற வரைக்கும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஸோ வேதாந்தாவுடைய டிமர்ஜர் ரொம்ப ரொம்ப ஹாட் டாப்பிக்காக இருக்குது மார்க்கெட்டில்.
நீ நம்மளுடைய நிஃப்டி மட்டும் இல்லாமல் லார்ஜ் கேப்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோன்னாவே யார் வந்து மேஜர் டிராகராக இருக்காங்க பார்த்தோன்னா அது வந்து சன்ஃபார்மா. சன்ஃபார்மாவில் என்ன இஷ்யூ நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா யூஎஸோடைய FDA வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து அவங்க கம்பெனியில் வந்து எகைன் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்காங்க. எங்கே இருக்கிற பிளான்ட்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அவங்களுடைய பாஸ்கா ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தோன்னா திரும்ப அவங்க இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க. ஏன் என்னன்னு பார்க்கும்போது அவங்க வந்து பார்த்தோன்னா ஜூன்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு 8 அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க யூஎஸ்எஃப்டின்றது. ஃபஸ்ட்டு யூஎஸ்எஃப்டின்றது யாருன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸோடைய ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடியவங்க தான் எஃப்டிஏன்னு சொல்கிறவங்க. இவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னா அந்த யூஎஸ்க்குள்ளே வரக்கூடிய ஃபுட்டாக இருக்கட்டும் இல்லை யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஃபுட்டாக இருக்கட்டும், அது அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் ஹெல்த்தை வந்து ரெகுலேட் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை. முக்கியமாக எது எதுன்னு பார்த்தோம்னா food, drugs, medical device, cosmetics, tobacco and radiation emitting products, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி இருக்குது, அது வந்து மக்களுக்கு ஓகேவா இருக்கா இல்லை வந்து வேறு எந்த மாதிரி இருக்கா, அது என்ன ப்ராப்ளம் இருக்கான்றது தான் இவங்க ரெகுலராக வந்து செக் பண்ணிட்டு இவங்க வந்து கவர்மெண்ட் இது பண்ணுற அப்டேட் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை. ஸோ இவங்க தான் வந்து எஃப்டிஏன்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ ஓகே, ஜூன் 2025 இந்த வருஷம் தான் வந்து அவங்க என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு 8 அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி வந்து உங்களுடைய இதில் வந்து இந்த மாதிரி சீரியஸான இஷ்யூஸெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதுக்கப்புறமா இப்போது ரீசெண்டாக செப்டம்பருக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்போ ஜூன்லேயே செப்டம்பருக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணிடுவோம், அதுக்குள்ளே நீங்கள் வந்து இது எல்லாமே கொஞ்சம் ரெகுலேட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சன்ஃபார்மா வந்து ஓகே அப்படின்ற மாதிரி அதெல்லாமே ஓகே பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சன்ஃபார்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் ரெவன்யூ எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் தான் லார்ஜ் ரெவன்யூ. அதாவது இந்திய மார்க்கெட்டுக்கும் அவங்களோட ரெவன்யூ இருக்குது, பட் இருந்தாலும் யூஎஸ் மார்க்கெட்ஸும் அவங்க வந்து லார்ஜ்லி டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. Not only Sun Pharma, நம்மளுடைய ஸ்டாக்ஸ் ஃபார்மா ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை அதிகமாக நம்ம வந்து நம்பியிருக்கோம்னு பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து யூஎஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் மார்க்கெட்ஸ், அதுக்கப்புறமா தான் இந்தியான்ற ரேஞ்சில் தான் வரும். பட் இப்போ வந்து சன்ஃபார்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 35% ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல தான் வருது.
ஸோ யூஎஸோடைய FDA inspections அடிக்கடி வந்துட்டே இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாமே ஒரு மாதிரி கன்சர்ன்ஸ் இருக்குது. என்னடா அப்பப்போ சன்ஃபார்மில் என்னடா நடக்குது, அப்பப்போ இந்த மாதிரி விஷயம் நடந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்க ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து 2.5% வரைக்கும் விழுந்திருக்காங்க. 1750 ரூபாய்க்கு போயிருக்கு ஒரு ஷேரோட ப்ரைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 52 வீக்கில் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9% வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோ, அதாவது அவங்களுடைய ஆல் டைம் ஹைலேருந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட்டேஜான இம்பார்ட்டண்டான ட்ரக்ஸை தவிர மற்றது எல்லாத்தையுமே நாங்கள் இப்போதைக்கு டெம்பரரியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து உள்ளே இம்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாது. ஸோ எது எதெல்லாம் ரொம்ப சீரியஸாக ரொம்ப ஷார்ட்டேஜ் இருக்கோ அந்த ட்ரக்ஸை மட்டும் நாங்கள் அலோவ் பண்ணுறோம். மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த FDAவுடைய இன்ஸ்பெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி பின்னாடி தான் நாங்கள் உங்களுக்கு ஃபர்தராக நாங்கள் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க FDA வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன்ஸ் இப்போ வந்து ஆன்கோயிங் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா சன்ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் 2.5% வரைக்கும் அடிச்சிருக்காங்க.
செக்டர் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் அனலைஸ் பண்ணனா IT sector தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5% வரைக்கும் அவங்க ரேலி கொடுத்துருக்காங்க. நிஃப்டி மீடியா, நிஃப்டி எனர்ஜி இவங்க எல்லாமே 1% மேலே கரெக்ட். அதுவும் நிஃப்டி மீடியா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் 1.5% வரைக்கும் கரெக்டாக இருக்குது. Nifty energy, Nifty auto, PSC stocks எல்லாமே நெகட்டிவ் தான். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி ஐடி ஸ்டாக்ஸை வச்சு மார்க்கெட்டை வந்து விழாமல் தடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது வந்து மிக இல்லை. ஏன்னா டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், HCL, விப்ரோ இந்த மாதிரி ஐடி ரிலேட்டடில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வச்சு தான் மேலே மார்க்கெட்டை வந்து மேலே ஏற்றிட்டு இருந்தாங்க இன்றைக்கி. ஸோ இதெல்லாம் வந்து செக்டரல் பர்ஃபார்மன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா அவங்க வந்து இந்துஸ்தான் ஜிங்க் அவங்களாம் இருக்காங்க. ஏன் நம்ம இதை கேட்கும்போது, ஏன்னா சில்வர் வந்து பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்துட்டு இருக்குது. டாப் நாச்சாக பர்ஃபார்ம் பண்ணுது. கிட்டத்தட்ட 60% மேலே வந்து ப்ராஃபிட். கடைசியாக நம்ம வீடியோவில் எப்போ வந்து சொல்கிறோம்னா அப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சுதான். பட் ஆனால் இந்த டைமில் யாரும் தப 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 தபன்னு உழ வேண்டாம். ஏன்னா ஆல் டைம் ஹையில் இருக்குது, ரொம்ப ரொம்ப பீக்கில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் மார்க்கெட் சில்வர் எப்படி போகுன்றது யாராலையும் எதுவும் கெஸ் பண்ண முடியும் இப்போதைக்கு. ஸோ அதனால் வந்து சில்வர் பக்கம் போக வேண்டாம். பட் இருக்கிறவங்க நல்லா ஹோல்டு பண்ணுங்கள். ஓரளவுக்கு கரெக்டாக மாதிரி தெரிஞ்சுன்னா அப்போ நாமளும் சொல்லுவோம். கரெக்டாக அந்த டைமில் சப்போஸ் ப்ராஃபிட் புக்கிங் தான் வேணும்னா அந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வந்துடலாம். பட் அதனால் இன்றைக்கி இந்துஸ்தான் காப்பர் அது மாதிரி அந்த யாரெல்லாம் வந்து சில்வரில் இருக்காங்களோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே ஏறி இருக்குது. அது மாதிரி டாப் லூசர்ஸ் நம்ம யாருன்னு பார்த்தோன்னா அவங்க வந்து இட்டாச்சி எனர்ஜி, ஓலா எலக்ட்ரிக் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு 5% மேலே விழுந்திருக்காங்க. ஓலா வந்து 5% விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கூட ஓலா ஷேர்ஸ் எல்லாம் 41 ரூபா 42 ரூபாயில் இருந்துச்சு. இண்டெக்ஸ் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் நம்மளுடைய நிஃப்டி 50 வந்து ஜஸ்ட் 3 பாயிண்ட்ஸ் மட்டும் விழுந்திருக்கு. நிஃப்டி பேங்க் நிஃப்டி வந்து ஒரு 13 பாயிண்ட்ஸ். எல்லாமே ரொம்ப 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 மார்ஜினல், ஜஸ்ட் அதை ஃப்ளாட்னு தான் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்தோன்னா ஒரு 250 பாயிண்ட்ஸ் விழுந்திருக்கு. நெக்ஸ்ட் 50 தான் வந்து மேஜராக விழுந்தது. ஏன்னா 250 பாயிண்ட்ஸ் விழுந்திருக்கு. ஓவரால் நிஃப்டி 100 பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான். நிஃப்டி 500 பார்க்கும்போது நெகட்டிவ் தான். ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை, எல்லாமே அந்த பிரேக் ஈவன் இல்லை ரொம்ப ஃப்ளாட் அந்த ரேஞ்சில் இருக்குது. நேற்று FIAவும் ஒரு 1500 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ மார்க்கெட் மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்ஸ் உங்களுக்கு பிடிச்ச வேல்யூவேஷன்ஸில் இருக்குன்னா கன்சிடர் பண்ணுங்கள், இல்லைனா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது தப்பு இல்லை.